இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் தமிழகத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதனையொட்டி வாக்காளர்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என தேர்தல் ஆணையமும் பிற தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் விளிங்கையம்மன் கோவில் பகுதியில் தேசிய வாக்காளர் பேரவையைச் சேர்ந்தவர்கள் தேர்தல் விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். ஒவ்வொருவரும் தங்கள் ஜனநாயக கடமையை தவறாமல் செலுத்த வேண்டும். அப்போதுதான் நூறு சதவீதம் வாக்குப்பதிவு ஏற்படும். எனவே அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என வாக்காளர்களிடம் கேட்டுக்கொண்டனர். இருப்பவர்களில் சிறப்பானவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். எனவே தேசப்பற்றும் தெய்வீக பற்றும் உள்ளவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் எனவும் அன்பு வேண்டுகோள் விடுத்தனர். இதனிடையே வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திக் கொண்டிருந்த தேசிய வாக்காளர் பேரவை நிர்வாகிகளை dmk கவுன்சிலர் ராஜேந்திரன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் சூழ்ந்து நின்று கொண்டு ஆபாச வார்த்தைகளால் திட்டி தாக்குதல் நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக காவல் நிலையத்தில் முறைப்படி புகார் கொடுக்க காவல்துறையினர் புகாரை வாங்க மறுத்துவிட்டதாக தெரியவருகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக வீடியோ ஒன்று வெளியாகி வைரலாகி வருகிறது.